பாமிகள்கிட்ட ஒரு வாயான நாத்தம் வரும் கபுருங்க நிலமினது தொலாதவங்கள்கிட்ட ஒரு நாத்தம் உண்டு வரும் எங்க எந்த நாட்டிலும் அல்லாஹ் அதான் விறங்குமோ சொல்லத் தெரியாது அதான் விறங்கினா முடிச்சு அது பூங்கம்பத்தால் இறங்கலாம் வெள்ளத்தால வரலாம் காற்றால வரலாம் சுர தொல் ஹதீது அல்லாஹ் தெளிவுபடுத்துறேன் இந்த சொர்க்கம் கிடைச்சிட்டுட்டா அதுதான் அப்பா ஃபபுல் உலகத்தில இஸ்லாத்தை பின்படுத்துறவங்க சும்மா இஸ்ல அந்த பின்பத்த நல்லா விளம்பும் குருவான பாடமாக்குறாங்களா உக்காந்து குருவான ஓதி ஓதி இருபத்தி நாலு மணிக்கு ஏற ஓதி குருவான பாடமாக்குறான் எனத்துக்கு தொழில் இல்லாமையா குருவான பாடமாக்குறாங்க ஜொப்புக்கா அதுக்கு சம்பளம் இல்லையே குருவான பாடமாக்கொழுவுறாங்க எம்பி எனக்கு சம்பளமா எல்லாம் கொடுக்கிற சொர்க்கம் இருக்கிற சகோதரர்களே அதை நினைச்சுதான் விவாதம் செய்யறேன் இஸ்லாத்தை பின்பற்றுறது அல்ல சகோதரர்களே மார்க்கத்துல உறுதி அடைகிறதுக்கு அல்லா வாக்களிச்சிட்டா தருவே மதத்தினர்களை படிச்சு பாருங்க போகும்போது எத்தனை காபியர்கள் இதுக்கு எதிராக எழுதுவாங்க தெரியுமா சென்ற வாரம் முந்திய வாரம் எல்லாம் பயான்கள் எவ்வளவு எதிர்த்து எழுதுறாங்க ஏன் எழுதுறாங்க அவங்க என்ன நடந்துட்டு அவங்களும் குருவான வாசிக்கிறார் ஜும்மாக்கில் கேட்கிறார் இந்தியாவை சேர்ந்த ஒருவர் மிக காரசாரமா எழுதிட்டு வர்றாரு என்ன எழுதுறார் ஓண்டை இஸ்லாம் பொய் இதுதான் அவர வாதம் இஸ்லாம் பொய் அவர் கொண்டு வர ஆதாரம் குருவான ஆயத்து குருவான ஆயத்தை நாங்க உலமாக்கள் ஓதுரத்தை அவர் ஓதிருக்கார்டா உலமாக்கள் ஓதிரத்தை அவர் ஓதிக்கார் என்னத்துக்கு எதுக்குறதுக்கு ஓதிக்கார் அவர் அல்லாஹ் போய் என்ன ஒன்றுக்கும் அவருக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்கு அவர் ஆராய்ச்சி செய்து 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 இஸ்லாம் பொய்யன்று கடைசியாக வரும் பொழுதுதான் நாங்க அவரை பிடிப்போம் நான் முஸ்லீம்களுக்கு ஏன் சொல்றேன்டா இஸ்லாத்தை இவ்வளவு அறிவு தேவண்டா படிச்சிருக்கிறார் நேர்வழியை எங்களுக்கு எவ்வளவு உறுதி ஓடும் எவ்வளவு உறுதி அடையணும் சகோதரர்கள் உலமாக்கள் உலமாக்களை விட்டு சமூகம் தூரமாகும் பொழுது இஸ்லாத்தை விட்டு தூரமாகுவோம் எப்ப உலமாக்களுடைய தொடர்பு இல்லாம போமோ சகோதர்களே கொஞ்சம் கொஞ்சமா ஆண்கள் பெண்கள் பிள்ளைகள் இஸ்லாத்தோட்டு தூரம் இஸ்லாம் ஒரு கசப்பா மாறிடும் அல்லா வாக்களித்ததெல்லாம் இதெல்லாம் இங்க நடக்க போகுது சுரது ரஹ்மான் சுரா வாக்கியாவது சுறாவை பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைக்கலையே சகோதரர்களே அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்ங்கிறத பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைக்கலையே இந்த சுரது ரஹ்மான்ல அல்லா எங்களுக்கு தார சொர்க்கம் எப்படிப்பட்டது கிளைகளுடைய மர கிளைகளால் நிறைஞ்சிருக்கும் மனித உங்களால் உங்களால பொய்ப்பிக்கலும் அல்லா ரெண்டு ஊற்றுகள் ஓடிக்கொண்டிருக்கும் கூட சொர்க்கத்தை மனித ஜீன்களே உங்களால பொய்ப்பிக்கிறா இல்லையா இஸ்லாத்தை பின்பத்தல்டா சரி அல்லா நீ சொல்றது போய் அப்படிதான் சொன்னாரு அவ்வளவு மார்க்கத்தை பின்பத்தல் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா அல்லாஹ் நீ சொல்றது போய் நாங்க பின்பத்துறதுதான் சரி அல்லாஹ் கேக்குற முப்பத்தி ஒரு தடவை ஒரே வார்த்தை அல்லாஹ் மீட்டி மூட்டி கேட்கிற என்ன கேட்கிற பொய்ப்பிக்க போறீங்களா சொர்க்கத்தை பொய்ப்பிக்க போறீங்களா நரகத்தை பொய்ப்பிக்க போறீங்களா மார்க்கத்தை பின்பற்றாதவங்களுக்கு அல்ல சொர்க்கத்தை கொடுப்பான் இந்தியா சொல்லியிருக்காங்க சகோதரர்களே என்ன வாழ்க்கையில இஸ்லாம் இல்லை ஆனா சொர்க்கம் கிடைக்கும் அல்லாஹ் எப்படி சொல்றீங்க தெரியுமா சொல்லு ரஹ்மான்ல േ ഇല്ല അപ சகோதரர்களே எங்களோட அடையாளத்தை வச்சு அல்லாஹ் கண்டுபிடிச்சிருவான் பாவிகள்கிட்ட ஒரு வகையான நாத்தம் வரும் கபர்ல நிலம்பினதோட தொழாதவங்கள்ட்ட ஒரு நாத்தம் கொண்டு வரும் அந்த நாத்தம் இருக்குதே அந்த நாத்தத்தை வச்சு மகிஷர் மைதானத்திலே கண்டுபிடிச்சிருவாங்க இவன் பாவி ரெண்டாவது கண் நீளம் ஆயிரும் கண் சுர்கா கண் நீல கலர் ஆயிரும் நாங்க என்ன பாவம் செஞ்சோம் என்று உலகத்துக்கு தெரிய தேவை அல்லாவுக்கு தெரியும் நான் இஸ்லாத்தை பின்பற்றல எந்த மனைவி எந்த பிள்ளைகள் சின்ன இன்பங்களை உலகத்தில் கண்டுட்டு அப்படியே பின்னுக்கு போயிட்டோம் அதிகமானவங்க சொல்லக்கூடிய வார்த்தா தான் இஸ்லாத்தை பின்பற்றிட்டு கேளுமா இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் ஐயூப் அலை பதினெட்டு வருஷம் நோயாளியாக இருந்து இஸ்லாத்தை பின்பற்றினோம் நோயாளிகள் கூட காரணம் சொல்லல சுலைமான் அலி உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இஸ்லாத்த பின்பற்றினோம் சுலைமான் அலை சலாத்தில இருந்த மனைவி அப்படியே எங்கள்கிட்ட மனைவி சுலைமான் அலை சலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த சக்தி ஒரு இரவுல தொண்ணூத்தி ஒன்பது ஒன்று சேர்ந்தார் அரசரே அரசர் உலக ஆட்சி செய்தவர் தொண்ணூத்தொன்பது மனைவியோட ஒன்று சேர்ந்தும் சுபோதோலா விட்டாங்களா எடுத்து பாருங்க ஹதீஸ் சுலைமான் அலி சலாம் பலஸ்தீன்ல இருந்து ஏறுவாங்க எதுல பிளைட்ல அவங்களுக்கு அல்லா கொடுத்திருந்தா தட்டு ஒன்று பிளைட் அது அப்படியே தூக்கும் பகல் சாப்பாட்டுக்கு வருவாங்க எங்க பலஸ்தீன்ல இருந்து சிரியாவுக்கு வந்துடுவாங்க இரவு சாப்பாட்டுக்கு வருவாங்க ஆப்கானிஸ்தான் சும்மா வாழ்ந்தவர்கள் சுலைமான் சலாம் ஆனா அல்லாவும் மறந்தாங்களா எங்களுக்கு ரெண்டு ஜீப்பும் ரெண்டு துரண்டோல வீடும் கொஞ்சம் மாறும் கொஞ்சம் ஒரு கோடி டொலரும் கண்டா நாங்க சொல்றோம் இஸ்லாம் இல்லை எங்களுக்கு இது பேரு சுலைமான் சலாம் உலகத்தை ஆண்டு தொழுதவர் சகோதரர்களே அல்லாவிடத்துல காரணம் சொல்லல சரி எனக்கு நோய் அல்லாஹ் அய்யூவாலை சிலாந்து கொண்டு வருவான் என்கிட்ட பிஸி ஆயிட்டு என்ட தொழில் அப்படி அல்லாஹ் சுலைமாலை சிலந்து கொண்டு வருவா பாரு யாரு காரணம் சொல்லி சிலாந்து விட்டாய் சகோதரர்களை விட்டுற கூட விலங்கும் எல்லாமே விளங்கும் அந்த நேரம் ஒன்றும் செய்யலை யுவரா புல் மூஞ்சிரி மூனமிசி மாவும் பாவிகனு கொண்டு அறியப்படும் சரி பாவி என்று முடிவெடுக்கப்பட்ட இந்த உலகத்துல கடத்தப்பட ஆட்கள் இருக்கிறார் எங்களுக்கு பாவி என்று முடிவெடுக்கப்பட்டார் சகோதரர்களே ஃபை உஹாதூபின் நவாசி அப்பஜாம் எப்படி பிடிக்கிறது தெரியுமா அவரை எப்படி பிடிக்கிறது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன் மஞ்சள் உடுப்புட ரெண்டு பேரை கொண்டு பின்னுக்கு போலீஸ் வருது காலுக்கு சங்கிலி கைக்கு சங்கிலி கூட தூக்கி வைக்கல ரெண்டு அடிக்கு காலை வைக்கல சங்கிலி காலெல்லாம் எல்லாம் உடனே ஞாபகம் வந்துச்சு நரகத்துடைய ஆயது உலகத்தில் இவன் செஞ்ச சின்ன ஒரு குற்றம் அவன் காலில் சி போட்ட செங்கு போறான் வாரான் எல்லாம் தெரியும் சகோதரர்களே அல்லா விடுவாங்க அல்லாவுக்கு கியாமத்துடைய நாளையில இறக்கமே வர

இவருக்கு போகிறோம் இவர் நரகம் இல்ல என்ன சுதன் ரஹ்மான் நினைக்கிறதெல்லாம் இவர் ஆராம் ஃபுல் மூஞ்சிரி தானே தடுக்கிறோம் பாவம் செய்யாதீங்க சின்ன இன்பம் ஒரு மணித்தியால இன்பம் ரெண்டு மணித்தியாலயன் வேற அதுக்கு மேலே என்னது சாராயத்தை குடிச்சிட்டாரு என்ன இன்பம் ஆறு ஆறு ரெண்டு எத்தனை மணித்தியால இன்பம் சாராயம் எத்தனை மணித்தியால சகோதரர்களே சாராயம் குடிச்சா அல்லாஹ் நரகத்துல பெண்களுடைய பீரியட் ரத்தம் பிரிக்குது இந்த ரத்தத்தை அல்லாஹ் குடிக்க கொடுப்பா நல்லா பாதுகா சாராயத்தை வாயில வச்சிடக்கூடா தௌவா செய்யறது சின்ன ஒரு இன்பம் நஞ்சா அடிக்கிறாங்க ட்ரக்ஸ் பாவிக்கிறாங்க சின்ன இன்பம் பழகிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா விட்டு அல்லாஹ் கிட்ட வந்துடும் அல்லாஹ் கிட்ட சரி மனிதன் பாவம் செய்கிறது சரி தௌபா வெட்டுருவோம் பா நல்லவங்களை உளமாக கூட போய் சேர்ந்து நல்ல சூழல உருவாக்கி கொள்ளும் இல்லாட்டி கஷ்டம் கெட்ட சூழல் கெட்ட கூட்டாளியோடு இருந்தா சக்கராத்தும் அவனோட பாவம் நீங்க சொல்லுவீங்களா மோசமான ஒத்தன் என்ன ஜனாசா தூக்கிட்டு போறதை விரும்புவீங்களா இவன் கெட்டவன் என்று தெரிஞ்சா சகோதரர்களே அல்லாஹ் இவ்வளவு நாளும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்தான் போதும் நாளும் பாவம் செஞ்சியும் அல்லாஹ் என்னை விட்டு வச்சான் போதும் கலருங்க

அல்லாஹ் சொல்றான் அல்லாட வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது சகோதரர்களே இந்த குரானுடைய ஆயத் நரகத்துல சுடுதண்ணி இருக்குமே அந்த சுடுதண்ணி பக்கத்துல அப்படியே சுத்தி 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 இருப்பாங்க என்ன செய் நரகத்துக்கு போனா வெளியறங்கிறது மிச்ச நாள் எடுக்கும் என்ன மிக்க சகோதரர்களே ஆகவே இந்த உலகம்தான் சந்தர்ப்பம் உலகம்தான் சந்தர்ப்பம் அதுக்கு பிறகு ஒரு நாலு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டார் குருவான் எடுத்து வாசிச்சு பாருங்க எவ்வளவு பிஸியா இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை பிஸி கொஞ்சம் எடுத்து வாசி படிங்க பயான்களுக்கு ஜுமாக்கள நாடி வாங்க விலங்குக ஜும்மாக்களுக்கு போங்க உங்களுக்கு விலங்கு கிடைக்கும் மனுஷா அல்ல துனியா வல்லங்கட முக்கிய நோக்கம் துனியா வல்ல எங்கட முக்கிய நோக்கம் கண்ண பொத்திரு அல்லாஹ் சொன்னான் பகுத்தா எப்பயும் அல்லாஹ் கியாமத்தை பத்தி சொல்லும்பொழுது பகுத்தா பகுத்தான்னு திடீரென்னுதான் சும்மா அவரு சக்கராத்துமார்க்கும் உயிர் அதுக்கு பிறகு என்னையும் செய்து யாரும் வந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லை ஏன்னே நான் ஒரு சுயநலவாதியாக மாறும் இஸ்லாத்துடைய விடயத்தில் மற்றவங்களை பார்க்க கூடாது சகோதரர்களே மற்றவங்களை பார்க்க கூடாது அவர் இஸ்லாத்துல இல்லை நான் இல்லை உங்களுக்கு சொருக்கம் உங்களோட கபரு வேற உங்களோட கபரு வேற கூட்டாளிய கபரு வேற உங்களோட கபரு வேற இல்லைண்ண மனை இல்லை பார்க்காதீங்க மனைவியை பார்க்காதீங்க பாருங்க நூமலை சலாம் சொர்க்கம் லூமலை சலாத்துடைய மனைவியார் என்ன லூத்தலை சலாத்துக்கு சொருக்கம் லூத்தலை சலாத்துடைய மனைவி கேட்டு தான உண்டா வாழ்ந்தவங்களே அல்லாஹ் விட மாட்டேன் இப்போ நீங்க உனோட மனைவியை பாதுகாப்பீங்கன்னா ஊரை பாதுகாப்பீங்களா நூ அலைசலாம் எவ்வளோ கெஞ்சி பார்த்தாங்க என்ன மகனை பாதுகா அல்லாஹ் சொன்னான் உனட மகன் உனட மகன் அல்ல தான ஏய் இஸ்லாம் இல்ல எண்ணி மிக்க ஆகவே இஸ்லாத்துல உறுதி அடி தொடுகையில உறுதி அடி மார்க்கத்துல உறுதியாக மத்தவங்களை பார்க்காதீங்க தயவு செஞ்சு அவன் அவ்வளவு சமாதிக்கானே இணைதே இல்லையே விடுங்க துணியாரு கோடி கணக்கை வச்சுட்டு கண்ணை பொத்தினோ இருக்கா தள்ளி பிரயோஜனம் அடையுது தங்கம் பிரயோஜனம் அளிக்கிறது கம்சானா கோவின் ஜன் அதிமாவையும்

இந்த வாக்குறுதிகளை நம்பித்தான் சந்தேகம் இல்லை சந்தேகம் யாருக்கு இஸ்லாத்த பின்பத்துவமா இருந்தா நூத்துக்கு நூறு வீதம் பின்பற்றணும் சகோதரர்களே ஐம்பது வீதமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குவாங்க எழுபது வீதமா கொஞ்சம் கொஞ்சமா ஹராம் இருக்கிறா வாழ்க்கையில விடுங்க சில நல்லடியார்கள் வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை பத்தாயிரம் செலவா தோல்வாங்களா எவ்வளவு நாங்க எங்களுக்கே ஒரு நூறு சதவாத்தோத நாங்க கூட்டாளிமா எங்களை பழுதாக்கி கூட்டாளி நூறு சதவாத்தோத நேரம் அஞ்சு நேரம் தொலை நேரம் ஒவ்வொரு வள்ளிக்கிழமையும் சகோதரர்களே லட்சக்கணக்கு சதக்கா கொடுத்த நல்லடியா நல்ல இன்றும் இருக்கிறார் வெள்ளிக்கிழமையானா அவங்க வீட்டுல அடுப்பு வச்சு சமைச்சி நூத்துக்கணக்கான ஃபக்கீருக்கு சாப்பாடு கொடுத்து கூட ஜும்மாக்குவார் இன்னும் இருக்கிறார் வாழ்றா குலகத்துல நல்லது துருக்கியோத்தர் ஜப்பான்ல ஒரு லட்சம் பேர் அவர கையில இஸ்லாத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு எடுக்கிறது கஷ்டம் ஒரு லட்சம் பேர் எடுக்கிறா எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பாரு எவ்வளோ செஞ்சுட்டு மௌத்தாயிட்டாங்க சகோதரர் ஒரு யகுதி ஒண்ணு தான் முகைரீக் அவர பேர் முஹை ரீக் அவருக்கு ஏழு தோட்டம் இருந்தது மதீனாவோடு நபி அவர்கள்ட்ட வந்து சொன்னார் யார சூழல்லா நான் திலம் மௌத்தானா இந்த ஏழு தோட்டத்தை நீங்க எடுத்துல அதே மாதிரி நபியோ அவங்க சொன்னாங்க சிறந்த தோட்டம் முகஇண்ட் ஒப்புரிய சகோதரர்கள் ஆகவே கொஞ்சம் யோசி வாழ்க்கை என்கிறது மக்கள் சொல்லி தந்தது அல்ல வாழ்க்கை என்பது குருவான் சொல்லி வாழ்க்கையை வச்சு சகோதரர்களை நாங்கள் ஒரு நாள் நரகவாதியா மாறக்கூடாது எந்த கூட்டாளியும் வரமா நோய் வந்தா விலங்குதான் எங்களுக்கு ஒரு தலைவலி வந்ததால கூட்டாளியான தலைவலிய போக்க எங்களுக்கு ஒரு கேன்சர் வந்தது எங்க கூட்டாளியால செய்யணுமா கேன்சருக்கு எங்களோட மனைவியால கூட அவனும் சேர்ந்து அழுகிறார் உங்களுக்கு செய்ய டாக்டர் கையை விரிச்சுட்ட யாரு செய்ய போறாங்க ஆகவே சகோதரர்களே சிந்திப்பவர்களுக்கு சைக்கிளை போதும் என்பார்கள் மனையர்களுக்கு கல்லால் அடித்தாலும் விலங்கு வரக்கூடிய டிசம்பர் மாதம் உங்களுக்கு தெரியும் உலகத்திலே அல்லாஹுடைய அதாவுகள் இறங்கிய மாதம் கவனத்துல வச்சுக்கொள்ள ஏன் ஏன் அல்லாஹுக்கு பிள்ளை இருப்பதாக வாதாடிய மாதம் தான் டிசம்பர் மிக கவனமாக காலத்தை கழிக்கும் எங்க எந்த நாட்டில் அல்லாட அதா விறங்குமோ சொல்ல தெரியாது அதா விறங்கினா முடிச்சு அது பூகம்பத்தால இறங்கலாம் வெள்ளத்தால வரலாம் காற்றால வரலாம் நாங்க அதாவுல கூடாது அதாவது ஏன் வரும் பாவம் அல்லாட அதாபுல ஆக கடினமான அதா இறங்கின யாருக்கு தெரியுமா கே லெஸ்பியன் இவங்களுக்கு தான் அல்லாட கடுமையான அதாப் இறங்கியது இந்த கேய போல பாவம் உலகத்தோடது

இன்னைக்கு சொல்றாங்க கே நல்லா வாழ்றான் அப்பா கல்யாணம் முடிச்சு லெஸ்பிய நல்லா வாழ்றாளே கல்யாணம் நல்லா கொடுப்பா நல்லா எப்படி கொடுத்தா தெரியுமா ஜிப்ரி அலை சலாத்த இஸ்ராபி அலை சலாத் அல்லா நல்ல பசந்தான பொடியனாக்கி அனுப்பினான் அதான தேவை ஆம்பளை பாவம் ஜிப்ரி அலை சலாத்தையும் பாவத்துக்கு கூப்பிடுறது அல்லா அப்படிதான் செஞ்சா நாலு மலக்குகள் வாராங்க எப்படி வாராங்க எப்படி வாராங்க இப்போ அழகான வாலிபனுடைய தோற்றத்துல வாரா ஜிபிர் அலை இஸ்லாம் ஈகா இரலை சலாப் இஸ்ராபின் அலை சலாப் எப்படிப்பட்ட மலக்கு இப்ப லூத் அலை செலா வாழ்ந்த இடம் சத்தும் சத்தும் எங்க இது தோட்டாங்கல்ல டெட் சின்னு சொல்றோமே இங்கதான் வாழ்ணும் மனித தோற்றத்தை வாழா ஏன் மனித தோற்றத்தை வந்த தெரியுமா அப்போ இந்த கேக்கு வந்து அழகான ஆண்களை கண்ட இருக்கிற அழகான ஆங்கிற யாரா இருந்தாலும் பிடிங்கதான் பார்ப்போம் லெஸ்பீ இருக்கு அப்படி அழகான பெண் பெண்ணா கடை இருக்கே இல்லை இப்ப என்ன செய்யறாங்க இந்த நாலு மலக்குகளும் லூத்தலை சலாத்துடைய சத்துமுக்கு வலம் பலஸ்தீனுக்கு தான் வாழறாங்க முதல்ல பலஸ்தீன்ல யார் இப்ராய்ம் அலைசெல்லாம் இருக்கிறாங்க இப்ராய்ம் அலைஸ்லாமும் சாராவ வாழ்றாங்க ஊட்டுலுக்கு வந்ததோட சலாம் சொல்றான் இப்ராய் மலைஸ்லா இப்ராஹி மசீலாம் பார்த்தா தெரியாத மூஞ்செல்லாம் வருது இப்ராிம் அலி பழக்கம் ஒன்றில் நல்லா விருந்து கொடுப்பாங்க சாப்பாடு யாரு பார்க்க மாட்டார் யாருடைய தெரியாத நாலு பேரும் உடனே ஓடி போய்ட்டு செஞ்சாம ஒரு மாட்டொண்டு அறுத்து பொறிச்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க முன்னு கோழிய முறிங்க இல்லை ஒரு மாடு பெனிஜிலின் சமீம் மாட்டை கொண்டது வச்சிட்டு இப்போ கர்ற மகோயிலையும் கால அலாதா சாப்பிட மாட்டீங்களா எப்படி விருந்தாளியை பார்த்து சாப்பிடுங்கன்னு கூட சொல்லப்படலாம் அதுவும் ஒழுக்கத்துக்கு மாற்றம் விருந்தாளி விருந்தாளியை பார்த்து சொல்லணும் அலாதா குலூன் சாப்பிட மாட்டீங்களா அவ்வளோ ரஹ்மத்தை கொண்டாடுவோம் தான் விருந்தாளி இப்ராஹிம் அலி இஸ்லாம் படிச்சு தந்தார் சாப்பிட மாட்டீங்களா தான் கை வருது இல்லை ஏன் கை வருது இல்லை மழக்கு அப்பதான் விலை கொண்டாங்க மழக்கு நாலு பேரும் மழக்குகள் வந்திருக்கிறாங்க உடனே சொன்னாங்க மாடு மழக்குகளும் எல்லாம் அனுப்பினான் உங்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல அறிவுள்ள பிள்ளை ஒன்று கிடைக்கும் நன்மாராயம் சொல்றாரு யாரு இசாக்கலை சரா அப்ப சாரா உள்ளுக்கு இருக்கிற அவங்க இதெல்லாம் கேட்டதோட சாரா வெளியே வந்து கேட்டா இதுவரை பிள்ளை பெக்காத வயசாளி இப்ராஹிம் இவருக்கு கிடைக்குமா பிள்ளை ஓ சரி எல்லாம் முடிஞ்சு இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்டாங்க நாலு பேரு காலபமாக சரி எந்த போ வந்தீங்க நீங்க அப்பதான் சொன்னாங்க அல்லாஹ் எங்களை நூத்தலை சலாத்துடைய கூட்டத்தை அழிக்க அனுப்பியிருக்கிறார் இப்ப நாலு பேரும் பெய்த்தாங்க இப்ப எங்க போறாங்க சத்துருக்கு போயிட்டாங்க நல்ல அழகான வாலிபருடைய தோற்றத்தை போயிட்டாங்க இப்ப லூத் மனைவிக்கு தெரியும் நாலு விருந்தாளி வந்திருக்காங்கன்னு தெரியும் அழகான பொடியம்மார் அது லூத்வனாத்துடைய மனைவிக்கு தெரியாது வந்தது மனக்கு இவள் என்ன செஞ்சால் ஊர்ல உள்ள பொடியம்மாருக்கு சொன்னால் அவளுக்கு நல்ல ராவைக்கு நாலு பொடியம்மாறு வந்திருக்குது என் வீட்டுல வா எப்படி அல்லாத வேலையை பாருங்க இப்ப சொல்லிட்டு போயிட்டார் இந்த நாலு பேரையும் தந்த கே பாவத்துக்கு எடுக்கிறது வாராங்க இதுதான் சந்தர்ப்பம் அல்ல எப்படி அதாவது செஞ்சான்டா உடனே நூத்த அலைசர் அந்த சொன்னார் வெளியரங்க உருவம் ஆனா திரும்பி பார்க்கப்பட நீ வெளியறங்கும் திரும்பி பார்க்கப்பட லூத் அலை ரெண்டு பெண் பிள்ளைகளை மெல்ல கையில் எடுத்துட்டு ஊரை விட்டு வெளியறங்குறாங்க

அந்த பாதுகாப்பு ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே எவ்வளோ பாவம் அழிஞ்சிருக்குது தெரியும் டிசம்பர் இருக்குது நாங்க அதோட சேர்ந்திருக்கோம் நாங்க பேசுறது எங்களை பாதுகாத்துக்கூட சமூகத்தை உலகத்தை பாதுகாக்கணும்னு சொல்லுவார்கள் செல்லு கேட்க மாட்டாங்க யார் பாவங்கள்ல இருந்து இந்த டிசம்பர் எல்லாருக்கும் பிள்ளை இருக்க வாதாடிய காலம் மிக கோபமான காலம் தான் டிசம்பர் உலக ஆயத்தில் ஓடிக்காட்ட நேரம் இல்லை நீளம் ஆயிடுச்சு சகோதரர்களே வாழ்க்கை மிக சுருக்கமானது அல்லாஹும் பக்கம் திரும்புவோம் உண்மையான முஸ்லீம்களாக வாழ்ந்து மரணிக்க நம் அனைவர்களுக்கு தோபிக் செய்வானாக பாவங்களை மன்னிப்பாயாக என்னுடைய தாயத்தினுடைய பாவங்களை மன்னிப்பாயாக உண்மையான முஸ்லீம்களாக வாழ்ந்த தோபிக் செய்வாயாக محمد رسول الله إن كلمة أول ويبريت نصيب وآخر دعوانا الحمد لله رب العالمين الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولمن خاف مقام ربه جنتان فباي الاء ربكما تكذبان